என்ன சார்?
பேரில் நீதிமன்றத்தை ஏமாற்றி பெற்ற உத்தரவை கொண்டு இடத்தை ஆக்கிரமிப்பதற்கு முயற்சி நடக்கிறது. அந்த இடத்தை மீட்டுக் கொடுக்க வேண்டும், அரசு மேல்முறையீடு செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கைகளை வலியுறுத்தி சங்கரலிங்காபுரம் ஆதி திராவிட மக்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகிறார்கள். அவங்க ஊர்ல காத்திருப்பு போராட்டம் இன்றைக்கு 20வது நாள் போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள். இதுவரை வருவாய்த்துறை அதிகாரிகளோ காவல்துறை அதிகாரிகளோ போராட்டம் நடத்துகிற மக்களை சந்தித்து எந்தவித பேச்சுவார்த்தையும் நடத்தாத நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மாவட்ட ஆட்சியரின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில் ஆதிதிராவிட மக்களின் நில உரிமை மீட்பு போராட்டத்திற்கு ஆதரவாக இங்கே இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைப்பு செய்திருக்கிறோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். செய்திக்காக மட்டும்தான், செய்திக்காக மட்டும்.
போதும், நம்ம பேட்டி.
தமிழ்நாடு அரசு அகற்றிடு, அகற்றிடு. தலித் மக்களின் வழிபாட்டு தலத்தை மறைத்து அமைக்கப்பட்டிருக்கிற தீண்டாமை சுவரினை அகற்றிடு, அகற்றிடு, உடனடியாக அகற்றிடு. மீட்டெடு, மீட்டெடு. தலித் மக்களின் பொது பயன்பாட்டில், தலித் மக்களின் பொது பயன்பாட்டில் 100 ஆண்டுகளாய், 100 ஆண்டுகளாய் இருந்து வரும், இருந்து வரும் அரசு புறம்போக்கு நிலத்தை ஆதிக்க சாதியினர் அபகரிக்கும் நடவடிக்கைக்கு துணை போகாதே, துணை போகாதே. விளாத்திக்குளம் வருவாய்த்துறையே, விளாத்திக்குளம் காவல்துறையே, துணை போகாதே, துணை போகாதே. மீட்டுக் கொடு, மீட்டுக் கொடு. தலித் மக்களின் பொது நிலத்தை மீட்டுக் கொடு, மீட்டுக் கொடு.